ஒரு ஊர்ல எல்லார் வீட்ல இருக்கிற sintex டேங்க் எல்லாமே அதுவா இறங்கி கை கால் முளைச்சி நடந்து ஓட ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்ன நடந்திருக்கும் அந்த ஊர்ல? வாங்க பாப்போம். இது விமல் குளிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஷவர்ல இருந்து வெளியில வந்து ஃபோன் பேசிக்கிட்டே வெளியில போயிட்டான். பேசிக்கிட்டே இருக்கான். ஆனா தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கு. இப்படி தண்ணிய வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அவன் வீட்டு கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. அவன் யாரா இருக்குன்னு போய் பாக்குறப்போ வீட்டு முன்னாடி ஒரு sintex டேங்க் நின்னுச்சு. யார் இதை வச்சுட்டு போயிருப்பான்னு வெளியில போய் சுத்தி முத்தி பாத்துக்கிட்டு இருக்கான். அப்போ சிண்டெக்ஸ்குள்ள இருந்து ஒரு கை வந்து அவனை தூக்கிட்டு போயிடுச்சு. இது பிரியா தண்ணி எடுக்கிறதுக்காக தெருவுல இருக்கிற சிண்டெக்ஸ்க்கு போறா. குழாய திறந்து தண்ணி பிடிக்கிறா. சரி, தண்ணி நிறைய லேட் ஆகுமே அப்படின்னு கொஞ்ச நேரம் பாட்டு கேட்கலான்னு பாட்டு கேக்குறா. தண்ணி நிறைஞ்சு ஓடுது. ஆனா அது அவ காதுக்கு கேட்கல. ஏன்னா ஜாலியா பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. இத பார்த்து கோபமான சிண்டெக்ஸ்குள்ள இருந்து ஒரு பயங்கரமான கை வந்து அவளையும் தூக்கிட்டு போயிடுச்சு. இப்படி மக்கள் வீணாக்குறதுனால கொஞ்சம் கொஞ்சமா சிண்டெக்ஸ்ல இருந்து பேய் வந்து மக்களை தூக்கிட்டு போக ஆரம்பிச்சிச்சு. ஆனா திடீர்னு ஒரு நாள் என்ன நடந்துச்சுன்னா, எல்லாரும் பைப்பை திறக்கிறப்போ தண்ணியே வரல. குளிக்கிறதுக்காக பாத்ரூம் போனப்பவும் தண்ணி வரல. எல்லாரும் என்ன ஆச்சுன்னு சிண்டெக்ஸ போய் பாக்குறப்போ யார் வீட்லயும் சிண்டெக்ஸே இல்ல. அந்த தெருவோட சிசிடிவி ஃபுட்டேஜ பார்த்தப்போ அவங்க ஷாக் ஆகி போனாங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னா, எல்லார் வீட்டு சிண்டெக்ஸும் அதுவா இறங்குச்சு. கை கால் முளைச்சி எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிச்சு.
வாங்க, அது நம்ம ஊர் எல்லையை நோக்கி போகுது, வாங்க பார்ப்போம்.
சொன்னதும் எல்லாரும் sintex போன திசையை நோக்கி போறாங்க. கூடவே அந்த ஊரு சாமியையும் கூட்டிட்டு போறாங்க. sintex எல்லாமே அவங்க கண்ணு முன்னாடியே ஊர் எல்லையை தாண்டி போக பார்த்துச்சு. அப்போ மாயாச்சாமி தன்னோட சக்தியை அனுப்ப எல்லா சிண்டெக்ஸும் அந்த இடத்துலயே நகர முடியாம நின்னுச்சு. அப்போதான் மொத்த சக்தியோட sintex பேய் வந்தா.
மாயாச்சமி, யார் நீ, ஏன் இப்படிலாம் பண்றன்னு கேக்குறாரு. அதுக்கு அவ தன்னோட கதைய சொல்றா. அவ என்ன சொல்றானா, என் பேரு ராகினி, நான் பக்கத்து ஊர் பொண்ணு. எங்க ஊரு செழிப்பாதான் இருந்தது. ஆனா கொஞ்ச நாள்லயே மழை இல்லாம வறண்டு போச்சு. அதனால சில மக்கள் இந்த பக்கத்து ஊருக்கு வர ஆரம்பிச்சாங்க. ஆனா என்ன மாதிரி சில மக்கள் அதே ஊர்லயே இருந்தாங்க. நான் கொஞ்ச நாள்லயே பசி தாகம் தாங்க முடியாம செத்து போயிட்டேன். இப்படி தண்ணியே இல்லாம ஒரு ஊர் அழிஞ்சுக்கிட்டு இருக்கப்போ நீங்க மட்டும் இந்த ஊர்ல ரொம்ப தண்ணியை வீணாக்கிக்கிட்டு இருந்தீங்க. அதை பார்த்து கோபமாகிதான் இந்த தண்ணி எங்க ஊர்ல இன்னும் கொஞ்சம் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்க மக்களுக்கு உதவுன்னு எடுத்துட்டு போறதுக்காண்டி வந்தேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறா. இத கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க.
மக்கள் தண்ணியை வீணாக்குனது ரொம்ப தப்பு தான். அவங்கள மன்னிச்சிடு. உங்கள் ஊருக்கு நாங்களே தண்ணி வசதி செஞ்சு தரோம்.
இத சொன்னதும் sintex பைக்கு ரொம்ப ஹாப்பி. சொன்ன மாதிரியே அவங்க ஊர்லயும் sintex அமைச்சு கொடுத்து இருக்கிற கொஞ்ச நெஞ்ச மக்களும் நல்லா வாழ்ந்தாங்க.
யாராவது தண்ணியை வேஸ்ட் பண்ணீங்கன்னா உங்க வீட்ல இருக்கிற சின்டெக்ஸை தூக்கிட்டு போயிருவே.